ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு வச்சு உருளைக்கிழங்கு ரைஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டு அண்ட் சீரகம் இது மாதிரி லைட்டாக இடித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கருவேப்பிலை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிவிட்டு கட் பண்ண உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி வந்தால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த பூண்டு அண்ட் சீரகம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம காரம் வந்துட்டு எதுவுமே ஆட் பண்ணல, ஸோ இதை ஆட் பண்ணால் சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறமா சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நான் கல் உப்பு ஆட் பண்ணதுனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லாவே அந்த உப்புலாம் கரைஞ்சி குக் ஆகி வந்துட்டு இது மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு சம்பா அரிசியில் அன்றைக்கி ரைஸ் செஞ்சுருந்தாங்க, ஸோ நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். இதை விட குட்டியாக இருக்கும் இல்லையா அந்த அரிசி ஆட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். இந்த அரிசிக்குமே நல்லா தான் இருந்தது. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.